அப்ப மண்ணா இருக்கிற நீ மண்ணுக்கே திரும்ப போவ அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப நம்ம மண்ணா இருக்கிறோம். அப்ப வசனம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்றேன்னு சொல்றாங்க. அப்ப பிறக்குவதும் ஒரு மனுஷன் பிறப்பதும் இறப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குதுங்க. மனுஷன் 120 வயசுக்கு மேல யாராவது வாழ்றாங்களா?
எடு.
கிடையவே கிடையாது. அப்ப மனுஷன் பிறக்கிறான்.
ஆளு.
யாரு நரகத்துக்கு போறது சொர்க்கத்துக்கு போறதுலாம் அவங்கவுங்க விருப்பம். உன்னோட பைபிள்ல உள்ளதா கொண்டு போய் சர்ச்சியில போய் சொல்லு. அங்க வரவங்கள்ட்ட சொல்லு. இங்க இருக்கிறவங்க நரகம் சொர்க்கம் இதெல்லாம் கண்டறிஞ்சவங்க, யாரும் தெரியாதவங்க கிடையாது.
தெரிஞ்சவங்களா?
இறை நம்பிக்கை இல்லாதவங்க கிடையாது. உன்னுடைய மதம் எங்க இருக்கோ, எங்க தேடி இருக்கிறாங்களோ அங்க போய் நின்று கத்து.
இது மதமே கிடையாதுங்க, இது மதமே கிடையாது. இது வந்து கர்த்தருடைய அவர் படைச்ச மக்கள் யார் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அதுதான் அவருடைய மெயின் டார்கெட்டே இருக்கு.
மதம் யாரு எங்க படைச்சாங்க? எங்க படைச்சாங்க?
மண்ணுனால மனுஷன் மண்ணா இருக்கிறான்.
எங்க படைச்சாரு? எங்க படைச்சாரு? எங்க படைச்சாரு கர்த்தரு?
மண்ணுனால
எங்க படைச்சாருன்னு கேக்குறான். எந்த நாட்டுல படைச்சாரு?
எங்க படைச்சாரு அதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
அதெல்லாம் தேவையானா எந்த நாட்டுல படைச்சாரோ அங்க போய் சொல்லு.
அது எப்படிங்க, அது எப்படி சொல்ல முடியும்? ஒரு பையன் நீ பாக்கலாம், நீங்க பாருங்க, ஒரு பையன் வந்து குழியில உள்ள போறான், நீ தூக்கி எடுக்கணுமா எடுக்க கூடாதா?
பொது இடத்துல இல்ல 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 இல்லப்பா, நான் சொல்றத கேளுப்பா. எந்த இடத்துல படைச்சாங்களோ அங்க போய் சொல்லுவாங்கப்பா. இது வந்து கிடையாது.
பொது இடத்த சொல்லக்கூடாது அதெல்லாம்.
உன் கருத்தரே இந்த இடத்துல கிடையாது. புரியுதா இல்லையா?
வானத்தையும் பூமியை வார்த்தையினால உங்க எப்படி படைச்சாங்க சொல்லுங்க?
வாரத்துல எப்படி படைச்சாங்களோ உனக்கு தேவையில்லைப்பா.
எப்படி படைச்சாங்க? எப்படி படைச்சாங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
நீ இங்க சொல்லக்கூடாதுப்பா.
எப்படி படைச்சாங்க ஏசப்பா?
பப்ளிக்ல சொல்லக்கூடாதுப்பா. பப்ளிக்ல உனக்கு இங்க தேவையில்லாத.
சரி, அது எப்படி? ஏன்னா உங்களுக்கு தெரியல, அதனால சொல்ல தெரியல. ஏன்னா நீங்க ஜீவனுடைய வார்த்தை, அதனால நான் சொல்றேன், எனக்கு தெரியல அதனால சொல்றேன்.
ஆமா ஆமா, ஏமா தேவையில்லாத பேசிட்டு கிடக்குற.
சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கப்பா. இந்த ஒண்ணு தேடி வராங்க பாரு சர்ச்சுக்கு, என்ன பெந்தகோஸ்துக்கு வராங்க பாரு, அவங்கள்ட்ட சொல்லணும்.
இல்ல அவன் இனிமேதான் வருவான்.
இது மாதிரி பப்ளிக்ல நீ சொல்றதுங்கிறது
ஏசப்பட நோக்கம் அது கிடையாது.
காலைல 6 மணிக்கு போனான்.
தவறான விஷயம், புரியுதா? பப்ளிக்ல நீ கட்டக்கூடாது. நான் சொல்றது புரியுதா இல்லையா? பப்ளிக்ல நீ கத்திட்டு இருக்கக்கூடாது.
ஆளான்னு கேட்ட மாதிரி போயிட்டான்.
அது நீங்க சொல்ல, நீங்க
உன்னோட மத பிரச்சாரத்தை நீ போய் எங்க யார் சொன்னா மதம் கிடையாதுன்னா இது என்னது?
இது மதமோ இது ஒண்ணுமே கிடையாது. ஒரு பாவத்தை வந்து நம்ம விடுதலை
ராகுல எங்க இருக்க?
உங்க குடிக்க வராங்கல்ல, ஒயின் ஷாப்ல நின்று சொல்லுப்பா.
நம்மளும் பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். யாருமே நீதிமான்
ஏ
நான் சொல்றேன்,
கிடையாது.
இங்க வாயா நீ.
நீ போய் ஒயின் ஷாப்ல போய் சொல்லுப்பா. போதை பொருள் ஒயின் ஷாப்ல சொல்லு.
பஸ் ஸ்டாண்டுக்கு கடைசிக்கு வா. அம்பாள் அம்பாள் இருக்குல்ல, அங்க வா.
தெரியாதவங்க சொல்லிதான் ஆகணும்.
தெரியாதவங்க எங்க தெரியாதவங்க இருக்காங்க?
கொள்ளை நோய் வரும்னு சொல்லு.
உன்னோட மத வழிபாட்டு தலம் எங்க இருக்கோ அங்க போய் சொல்லு, புரியுதா?
இது மதமே கிடையாது,
நீ பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கத்துறதுக்குலாம் அனுமதி கிடையாது.
இது மதமே கிடையாது,
ஹலோ.
இங்க அனுமதி கிடையாது.
இது மதமே கிடையாது.
ஏய் பாரியா இங்க நிக்கிறான்.
இங்க அனுமதி கிடையாது.
ஏன்னா இங்க யாருமே நரகத்துக்கு
இங்க அனுமதி கிடையாது. இங்க பேசுறதுக்கு அனுமதி கிடையாதுப்பா.
ஹலோ
யார்
இங்க எல்லாம் பப்ளிக்ல நீ வந்து கத்திக்கிட்டு இங்க
ஹலோ.
இது கோர்ட்டே ஆர்டர் பண்ணிருக்கு.
வந்து நான் சொல்றேன், எது என்ன ஆர்டர் பண்ணிருக்கு? கோர்ட் ஆர்டர் காட்டு. நீ கோர்ட் ஆர்டர் காட்டு. நான் அனுமதிப்பா. கோர்ட் ஆர்டர் காட்டு. கோர்ட் ஆர்டர் காட்டு. கோர்ட் ஆர்டர் எங்க இருக்கு காட்டு.
மனுஷன் பிறப்பதும்
திரும்ப திரும்ப உன்னோட மத பிரச்சனை பண்றதா இருந்தா நீ போய் இதுல சர்ச்சில பண்ணு, பெந்தகோஸ்துல போய் சொல்லு, அல்லோலியா போய் சொல்லு.
அது மதம் இல்லைண்ணா.
மதம் தான் புரியுதா இல்லையா? இங்க வந்து நீ பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஒரு சரி, உங்களால முடியுமா? ஒருத்தவன் வந்து கஞ்சா போதையில இருக்கிறான், உங்களால விடுதலை தர முடியுமா இல்லையா?
கேளுப்பா, நான் சொல்றேன் கேளு.
நிறைய பேர் அதனால நிறைய பேர் தற்கொலை நோக்கி போவாங்க.
நான் சொல்றேன் கேளுப்பா, நீ போய் ஒயின் ஷாப்ல சொல்லுப்பா, அந்த விடுதலை போய் ஒயின் ஷாப்ல சொல்லுப்பா, இங்க சொல்லாதப்பா. உன்னோட விடுதலையை பத்தி உன்னோட மத போதை
நிறைய நிறைய பேர் தற்கொலைக்கு நோக்கி போறாங்க. உங்களால விடுதலை தர முடியுமா?
அதெல்லாம் யாரும் தற்கொலை.
யாராலும் தர முடியாது. ஆனா அந்த ஆத்மா எங்க போகுது?
பாப்பா நான் சொல்றேன் கேளு பாப்பா, திரும்ப திரும்ப நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஆவி ஆத்மா சரீரம் எங்க போகுது?
நிப்பாட்டு பாப்பா, இங்க பாரு சொல்றேன்ல, நிப்பாட்டுன்ட்டா நிப்பாட்டு.
நம்ம நான் வந்து நம்ம மதமே இது கிடையவே கிடையாது. முதல்ல இது ஏசப்பா நம்ம படைச்ச உயிர், ஆவி ஆத்மா சரீரம் கொடுத்தாங்க.
இங்க வா, ஏசப்பா காட்டு, இங்க வா, இங்க நெல்லு. ஏசப்பா கிட்ட காட்டு, நான் பாக்குறேன்.
நீங்க ஏற்றுக்கொண்டா, நீங்க ஏற்றுக்கொண்டா,
நீ ஏசப்பா காட்டு, நான் காட்டுட்டுமா? அதெல்லாம் பேசக்கூடாது. போயிட்டே இருந்தா போயிட்டே இரு.
நீங்க ஏற்றுக்கொண்டா அவரை நீங்க பார்க்கலாம்.
அது தப்புமா, அது தப்பு.
ஹலோ,
நீ ஏசப்பாவுக்கு காட்டணும். தேவையில்லாத பிரச்சனை.
நீங்க ஏற்றுக்கொண்டா நீங்க பார்க்கலாம்.
வாமா, அதெல்லாம் தப்புமா, போமா போமா.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, கிளம்புப்பா.
அதெல்லாம் தப்பான வார்த்தையை பேசக்கூடாது, போமா.
இது மதமே கிடையாது.
நான் சொல்றேன் கேளுப்பா, மதமோ மதம் இல்லையோ இங்க எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
பொது இடத்துல பண்ணாதீங்க.
இல்ல, பொது, புரியுதா?
வேலை இல்ல.
நீங்க ஏன் எனக்கு
நீ எதுக்குப்பா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரசவம் பண்ணாம நான் இது என்னோட கடமை.
ஆமா,
என்ன கடமை?
யார் உங்க தெரியுமா நான் எவ்வளவு காசு வாங்கியிருப்பேன்னு?
காசுக்கு கூவிட்டு இருக்க நீ என்ன? அப்புறம் காசு வாங்காம நீ எதுக்கு இங்க எதுக்கு வந்து ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறேன்.
நீங்க கொடுப்பீங்களா காசு? நான் பாவத்துல இருந்தேன், என்னை
இங்க என்ன பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க?
நீ பாவத்தை எடுத்தனா அங்க போய் சேருமா. நீ உன் பாவத்தை எடுத்தனா அங்க போய் சேருமா.
உன்னை எங்க உன்னை பாவத்தை நீக்கினாங்களோ அங்க போய் நீ போய் பேசு.
அப்ப நான் பேச இன்பத்தை
அதெல்லாம் தப்புமா. இங்க
இங்க எல்லாம் பேசாத பாப்பா, நான் சொன்னா கேளு, இங்க பேசாத.
நீங்களும் பெறணும், அதுதான் மெயின். அப்ப நான் பாவத்துல இருந்த உதவி செய்ய யாருமே கிடையாது.
இங்க பாரு பாப்பா, இங்க பேசாதன்னு பேசாத.
வேணா பணத்தை கொடுத்து உதவி பண்ணிக்கவா. உனக்கு எத்தனை வீடை காட்டுறேன்? ஏழை வீடு, அது பணத்தை கொடுத்து உதவி பண்ணு. போ, முடியல இல்ல போயிட்டாரு.
அவர் எல்லாத்துக்கும் நீங்க உதவி செய்வீங்களா?
தேவையில்லாத பண்ணாத, போ போ போமா.
அவரை ஏத்துக்கிட்டா அவர் எல்லாத்துக்கும் அவர் நன்மையாக செய்வாரு.
காசை நீ கொடுத்துட்டு இல்ல இல்ல, நான் என் வீடை காட்டுமா? ஏழை மக்கள் வீடை காட்டுமா? நீ காட்ட ஒன்னா செய்ய முடியுமா? நீ செய்ய முடியுமா?
முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
முடியாதுல்ல. போ போ.
முடிஞ்ச அளவு என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு, அது தப்பு. உன்னால முடியுமா? ஏழை வீட்டு குடும்பத்தை நான் காட்டுறேன், உன்னால செய்ய முடியுமா?
நிறைய பேர் செய்வாங்க.
நான் தேவையில்லாத பேசுறேன், தப்பு.
என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
போமா, அதெல்லாம் பேசக்கூடாது, போமா.
என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் உதவி செய்வேன்.
தேவையில்லாத பேசிட்டு இங்க பாருப்பா.
ஏழை வீட்டு
என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்வேன்.
பாப்பா இங்க பாரு பாப்பா, பாப்பா இங்க பாரு பாப்பா.
ஏன்னா
திரும்ப திரும்ப சொல்றேன், பிரசங்கம் பண்ணாத, கிளம்பி போயிட்டே இரு.
செய்ய முடியுமா?
ஒரு பையன் வந்து பாவத்துல இருக்கிறான்.
இங்க பாரு பாப்பா,
அப்ப அதுல இருந்து தூக்கி எடுக்க யாரால முடியும்?
இங்க பாரு, சொல்றேன்ல, பிரசங்கம் பண்ணாதன்னு சொல்றேன்ல,
ஏழை குடும்பத்துக்கு உன்னால செய்ய முடியுமா? ஏன் தேவையில்லாத
பாவத்துக்கு சென்றவன் மரணம்.
கிளம்புட்டா. இங்க பாரு, எல்லாருமே பாவம் வந்திருக்காங்க.
எல்லாருமே பாவம் செஞ்சா ஒண்ணு.
நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க? கிளம்பு.
அப்ப யாருமே நம்ம அலட்சியமா நம்ம போயிடக்கூடாது.
நீ எங்க பாவமா இருக்க போறியா?
நானும் சொல்றேன்.
பாவம் இருக்க போறியா?
ஆமா, அவரை ஏற்றுதான் நித்திய ஜீவன்.
எல்லாருமே ஒன்னா இருக்கணும். தேவையில்லாத வார்த்தை.
பிரசங்கம் பண்ணாத கிளம்புட்டா. பிரசங்கம் பண்ணாத கிளம்புட்டாங்க. இங்க பாரு, சொல்றேன்ல, பிரசங்கம் பண்ணாத கிளம்பு.
அவரை ஏற்றுதான் நித்திய ஜீவன்.
இங்க பாரு.
அப்படி நரகம் தான்.
ஓ, சொல்றே கேளுங்கம்மா, போம்மா.